Welcome back to Chettinad சமையல். இன்றைக்கி வந்து பீக்கங்காய் வச்சு நம்ம ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். பீக்கங்காயை நல்லா தோல் சீவிட்டு அந்த தோலை வச்சு நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பீக்கங்காய் வந்து அவ்வளோ பெனிஃபிட்டு. பீக்கங்காய் தோல் எதுவுமே வந்து மிஸ் பண்ணாதீங்க, எதையும் விட்டுறாதீங்க. நம்ம தோ உள்ளே உள்ள பல்ப் எடுத்துகிட்டு தோலை போட்டுருவோம். தோலுலேயும் அவ்வளோ சத்து இருக்குது. நம்ம வெயிட் லாஸுக்கு வந்து அவ்வளோ இது ஹெல்ப்பு பெனிஃபிட்டாக இருக்குது நம்மளுக்கு. அதோடு இல்லாமல் குடலில் உள்ள நச்சுத்தன்மை, டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் இது ரிமூவ் பண்ணிடும். அதோடு இல்லாமல் இந்த உடம்புல உள்ள கொழுப்பு, கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையும் கரைச்சிரும். எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி. குழந்தைங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்ததுன்னா இதை வாரத்துக்கு ரெண்டு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ எதிர்ப்பு சக்தி, ஃபைபர் கண்டென்ட்டு ஜாஸ்தி. இது வந்து நம்ம எடுக்க எடுக்க மொ முகம் வந்து அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். இது தோல், உள்ளே உள்ள க பல்பு எல்லாமே வந்து பெனிஃபிட்டு. அதனால இதை கண்டிப்பாக இந்த இந்த வெஜிடபிள்ஸை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு பெரிய ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் வந்து ஒரு அஞ்சாறு ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, நல்லா முழு பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா செவக்க வறுத்துட்டு இந்த மாதிரி வறுத்த பிற்பாடு ரெண்டு பெரிய வெங்காயம், அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் வந்து தேங்காய் பல் எடுத்திருக்கேன். இதை ரெண்டும் முதல்ல நல்லா வதக்கிடலாம். இதை வதக்கிட்டு நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்தாப்பில் நான் அரை கிலோ தோல் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்தாப்பில் ஒரு அஞ்சாறு வரமிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த தோலை இப்போ நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்க போகிறோம். இந்த தோலை நல்லா வதக்கும் போது அரைச்சிட்டு நம்ம சாப்பிட்டோன்னா அவ்வளோ நான் சூப்பராக இருந்தது இந்த தோல். நான் பீக்கங்காவை வச்சு அடுத்த ரெசிபி உங்களுக்கு உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ தோல் தான் வந்து முதல் ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா சுருளை நல்லா வதக்கணும். முகத்தில் உள்ள பிம்பிள்ஸ் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு, நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்கு இந்த காயை எடுத்துக்கிட்டோன்னா அவ்வளோ நல்லது. அதோடு நம்ம நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கோம்னா கேலரிஸே ரொம்ப கம்மி இந்த ரெசிப்பியில். நம்ம இதை கூட வந்து ஜூஸாக ஜூஸாக எடுக்கிறதுக்கு நம்ம எப்படினாலும் சுகரு எல்லாமே சேர்ப்போம். ஆனால் வந்து இப்படி ஒரு துவையலாக செஞ்சு சாப்பிடும் போது இதை நம்ம சாதத்துலேயும் கலந்து சாப்பிட்டுக்கலாம். அதோடு இல்லாமல் நம்ம வந்து இட்லி தோசை அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். நல்லா கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டோம்னா இட்லி தோசைக்கு எடுத்துக்கலாம்.
இல்லை சாதத்தில் கலந்து சாப்பிட்றோம்னா தாளிக்காமல் தண்ணி விடாமல் நல்லா கெட்டியாக மையாக அரைச்சிட்டு அதை வந்து நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டோ இல்லை இது விட்டோ சூடான சாதத்தில் கலந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. வெயிட் லாஸில் இருக்கவங்க சாப்பிட்டிங்கன்னா தேவையில்லாத எங்கெங்கெல்லாம் அந்த கொழுப்பு கட்டி இருக்கோ அந்த மாதிரி கட்டிகள் இருந்தாலும் உடனே கரைஞ்சிரும். சாப்பிட சாப்பிட இதை நம்ம உடனே ஒரு ஒரு வாரத்தில் இதோட ரிசல்ட்டை நம்ம தெரிஞ்சிக்க முடியாது. நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது தான் இதோட ரிசல்ட், இதோட பெனிஃபிட் நம்மளுக்கு நல்லா தெரியும். இப்போ தக்காளி சேர்த்துட்டோம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. அவ்வளவுதான். இதை நல்லா ஆற வச்சிடலாம். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே நல்லா வந்து இதுவாயிருச்சு, வதங்கிருச்சு. இதை ஒரு சைடு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு ஆற வச்சுட்டு இந்த கடாயிலே திருப்பி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு தேவையான அளவு கடுகு, உளுந்து ஒரு ஸ்பூனு. அதை தான் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து நான் தோசைக்கு செஞ்சுருக்கேன். அதை மிக்சியில் அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து தாளிச்சாச்சு. பாருங்கள், நல்லா மையாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்தாச்சு. ஒரு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். சூப்பராக இருந்தது இந்த பீக்கங்காய் தோல் துவையல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. நார் சத்து,
லோ கேலரிஸ் இதில்.
வந்து ரத்த அணுக்கள் கம்மியாக இருந்தால் கூட இதை சாப்பிட சாப்பிட வந்து அதுவும் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். பிளட் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். முக்கியமாக அந்த கொழுப்பு கட்டிகள் இப்போ எல்லா வயசுக்கும் உள்ளவங்களுக்கும் வருது. அதெல்லாம் வந்து இது வராமல் தடுக்கிறதுக்கு அவ்வளோ பெனிஃபிட்டு. இப்போ நம்ம தாளிச்சாச்சு. நான் வந்து இன்றைக்கி தோசைக்கு செஞ்சுருக்கேன். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். தாளிப்பு கொடுக்காம நல்லா கெட்டியாக அரைச்சிங்கன்னா சாதத்தில், சூடான சாதத்தில் நெய்யும் நல்ல நெய்யும் வேணாலும் விட்டுக்கலாம். குழந்தைங்களா இருந்தால். பெரியவங்களாக இருந்தால் அப்படியே கலந்து சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த பெனிஃபிட்டான ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பெனிஃபிட் தெரிஞ்சால் தான் அந்த ரெசிபியை நம்ம ட்ரை பண்ணியே பார்ப்போம். இல்லைனா இந்த காய் பிடிக்காது, அந்த காய் பிடிக்காதுன்னு பிள்ளைங்க சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.